உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் இறால் ஆம்லேட்டு. இது இறாலில் முட்டை கலந்து வெங்காயம் தக்காளி எல்லாம் கலந்து செய்கிற ஒரு டிஷ்ஷு. இது ரொம்ப சத்தான, டயட்டுக்கு சாப்பிட்றவங்க தாராளமாக சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த இறால் ஆம்லெட் செய்ய தேவையான பொருட்கள்: நாலு முட்டை, இறால் அவிச்சு வச்சுருக்கோம். நம்ம இதை இப்படி பிசைஞ்சிக்கணும், நல்லா மசிச்சுக்கணும். வெங்காயம் பொடிசா நறுக்குனது, கொத்தமல்லி, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு நைஸாக வெட்டினது, கருவேப்பிலை, தக்காளி பொடிசா நறுக்குனது, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள். தேவைன்னா உங்களுக்கு காரம் தேவைன்னா போட்டுங்க, இல்லைன்னா வேண்டாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இதை இப்படி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அவிச்சு வச்சுருக்கோம் நம்ம. இதை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சம் வெங்காயம், புதினா, கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி, இந்த இறால் எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். அடுத்தது கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள். இந்த முட்டையில் வெங்காயம், மல்லி, இறால், பூண்டு, மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு எல்லாம் போட்டுக்கிட்டு நம்ம இப்படி கலந்துக்கணும். நல்லா அடித்து வச்சுக்கணும். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி நம்ம இந்த இறால் ஆம்லேட்டை பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெயை ஊற்றி வச்சு எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம அந்த எண்ணெயில் இறால் ஆம்லேட்டை போடலாம். ஆம்லேட்டு முதல் ஆம்லேட்டு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை எடுத்துடலாம்.
ஆம்லெட்டு நல்லா வருது. நம்ம இதை பெரட்டி போடலாம். நல்லா மணமாக இருக்குது. இந்த இறாலோட வாசனை, வெங்காயம், தக்காளி, முட்டையோட வாசனை எல்லாம் வருது. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பார்க்கலாம். இந்த இறாலோட வாசனை அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த காரம் எல்லாமே அளவாக இருக்குது. தக்காளி, வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, இதெல்லாம் புதினா, சாரி கொத்தமல்லி, இதெல்லாம் கலந்த ஒரு கலவை. ஒரு அருமையான ஆம்லேட்டு சாப்பிட்ற ஒரு சந்தோஷம் கிடைக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ஆ சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா தொடர்ந்து நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை பாருங்கள். subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.